தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு 7:45 மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் வெப்பநிலை, இரவு நேர வெப்பநிலையானது குறைய போகிறது. கடந்த சில நாட்களாக அதே நிலை நீடித்தாலும் இன்னும் வரக்கூடிய 15 நாட்கள், இன்னும் இந்த மாதம் இறுதி வரைக்கும் வெப்பநிலை இரவு நேரங்களில் குறைந்த அளவில் இருக்க போகிறது. அதாவது இந்த ஒரு வின்டர் சீசன் சொல்லக்கூடிய பனிக்காலம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகுது. அதாவது இன்னும் கொஞ்சம் நாட்களுக்கு ஒரு மாதத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா 15 நாட்கள் முதல் 25 நாட்கள் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆக இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பதிவு பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பனிக்காலம் மட்டுமே இருக்குது, மழை அடுத்ததாக எப்போது இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலோடு இந்த ஒரு வீடியோ பதிவு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தற்போது தமிழ்நாட்டில் கடந்த ஒரு 2 மாதமாகவே ஜனவரி பிப்ரவரி மாதம், அதாவது இப்போ வரைக்கும் டிசம்பர் பாதியிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா வின்டர் சீசன் ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லலாம். ஜனவரியில் பெருசாக தமிழ்நாட்டில் எங்கேயும் பெருசாக மழை பதிவாகலை. டெல்டா மாவட்டங்களை மட்டும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு 14 சென்டிமீட்டர் மழை பதிவாச்சு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எங்கேயும் மழை பதிவாகலை. கடந்த வருடமானது எங்கே அதிகமாக மழை பெற்றதுங்கிற ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா கடந்த நம்ம ஒரு யூடியூப் ஷார்ட்டில் கொடுத்துருந்தோம். அதாவது 2024 பதிவான மொத்த மழை அளவுகள் நம்ம வந்து ஒரு லிங்கோடு நம்ம கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். இப்போது இந்த ஒரு நிகழ்வு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய வின்டர் சீசனுங்கிற நிகழ்வு, அதாவது குளிர்காலமானது எக்ஸ்டெண்ட் ஆகுது இருக்குது. இன்னும் ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் குளிர்காலம் நிலவ வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு காரணமாக அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டோடைய உள் மாவட்டங்களான சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை இயல்பை விட குறைவாக பதிவாகும். பல்வேறு இடங்களில் 16 முதல் 19 டிகிரி இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடும். ஈவன் நம்மளுடைய கடலூர் மாவட்டத்தில் கூட கடலூரில் இன்றைக்கி 19 டிகிரி பதிவாகுச்சு. அதனால் உள் மாவட்டங்களில் 16 டிகிரி வரைக்கும் குறைந்த அளவில் வெப்பநிலை பதிவாகக்கூடும். இதே நம்ம 12 மணிக்கு மேலே, நள்ளிரவு 12 மணிக்கு மேலே அதிகாலை ஒரு 6 மணி 7-8 மணி வரைக்கும் இந்த வெப்பநிலையானது தமிழ்நாட்டில் அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களான நீலகிரி மாவட்டம், அதே போல் நம்ம கோவை, அது மட்டும் இல்லாமல் திண்டுக்கல் மாவட்டம், கொடைக்கானல் உள்ளிட்ட இடங்களில் 6 டிகிரி 8 முதல் 8 டிகிரி வரைக்கும் வெப்பநிலை பதிவாகக்கூடும். இரவு நேரங்களில் ஊட்டி கொடைக்கானல் சீசன் போகிறவங்க இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா குளிர் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து அதிகாலை நேரங்களில் மூடு பனி காணப்படுங்கிறதுனால இந்த ஒரு பிளான் பண்ணுறது, அதாவது ஊட்டி கொடைக்கானல் இந்த ஒரு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதிகாலை நேரங்களில் மூடு பனி இருக்கும், விசிபிள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கம்மியாக இருக்கக்கூடும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வின்டர் சீசன் பனிக்காலமானது இன்னும் ஒரு மாதம் மட்டும்தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது மார்ச் மாதம் ஒரு மிடில் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இந்த இடைப்பட்ட நாட்களில் தமிழ்நாட்டில் இயல்போட குறைந்த அளவில் வெப்பநிலை காணப்படும். தமிழ்நாடு மட்டும் இல்லை, நம்மளுடைய வட இந்தியா பகுதியிலும் குளிர்காலமானது எக்ஸ்டெண்ட் ஆகுது. அதாவது மேற்கு இடையூறுடைய தாக்கம் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக அதோடைய வருகை இருக்கிறதுனால அந்த வருகை மற்றும் உயர் அழுத்த காற்று காரணமாக வட இந்தியா பகுதியில் குளிர் காணப்பட்டாலும் அதோடைய எஃபெக்டில் பாதி நம்ம தமிழ்நாடு தென்னிந்திய பகுதியிலும் காணப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. தென்னிந்திய பகுதியில் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பெங்களூர் மற்றும் ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களிலும் இந்த ஒரு குளிரானது காணப்படுகிறது. இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடும். இதை தாண்டி நம்ம வந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டில் மழைக்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு கிடையாது. அதாவது பிப்ரவரி மாதம் 25 வரைக்கும் தமிழ்நாட்டில் பெருசாக மழை வாய்ப்புகள் கிடையாது. ஜனவரி மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை இடைப்பட்ட பகுதியில் பெருசாக இப்போ வரைக்கும் மழை இல்லை. இந்த காலங்களில் பதிவாகக்கூடிய மழை குளிர்கால மழை நம்ம வந்து சொல்லுவாங்க. அதாவது இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் மார்ச் மாதத்துலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா கோடை மழை, அதாவது இந்த வெப்பச்சலனம் காரணமாக இருக்கக்கூடிய மழை காணப்படும். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு மழை எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிப்ரவரி 28க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்ஜிஓ மற்றும் இந்த ஒரு மழையை கொடுக்கக்கூடிய இந்த காரணிகள்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மழையை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்முடைய இந்திய பெருங்கடலுக்கு வருகை இருக்குது. இதனுடைய தாக்கம் தமிழ்நாடுக்கு கண்டிப்பாக இருக்குமானா இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் தென்னிந்திய பகுதிகள், அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு, கேரளா, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையில் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதோடைய ரிஃப்ளெக்ஷன் கண்டிப்பாக இதோடைய எதிர்பார்ப்பானது இலங்கை பகுதியில் கண்டிப்பாக இருக்கக்கூடும். தமிழ்நாட்டில், தென் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இது பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25ஆம் தேதி, 26ஆம் தேதி, இன்னொரு 10 நாட்கள் கழித்து பார்ப்போம். இந்த நேரங்களில் தமிழ்நாட்டில் இந்த ஒரு காலகட்டம், அதாவது மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் தமிழ்நாட்டில் மழை எப்படி இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியில் இருக்குது. நாளைக்கு இதுக்கான ஒரு வீடியோ பதிவு இருக்கக்கூடும். அந்த வீடியோ பதிவில் மார்ச், ஏப்ரல், மே மாதம் தமிழ்நாட்டில் மழை எப்படி பதிவாகலாம், எந்தெந்த மாவட்டங்கள் நல்ல பயன்பெறும், எவ்வளோ மழை எதிர்பார்க்கலாம், எந்த மாதம் சிறப்பாக மழை கிடைக்குங்கிற ஒரு தகவலோடு, இதற்கு காரணம் என்ன, இந்த அதோடைய அந்த காலகட்டங்களில் கடல் அலைகளுடைய தாக்கம், அதாவது நம்மளுடைய மழை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளுடைய நிகழ்வு எப்படி இருக்குங்கிற ஒரு தகவலோடு ஒரு முழு விளக்கங்களோடு அடுத்த ஒரு வீடியோ பதிவில் இருக்கக்கூடும். இந்த ஒரு மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிப்ரவரி மாதத்தை கம்பேர் பண்ணும்போது ஓரளவு மழை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கக்கூடும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களுக்கு இப்போதைக்கு மழை எதிர்பார்க்க வேணாம். இதை தாண்டி நம்ம உள் மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம வந்து 25ஆம் தேதி, 28ஆம் தேதிக்கு மேலே தான் எதிர்பார்க்க முடியும். அதனால் இப்போதைக்கு எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் வைக்காதீங்க. இன்னொரு 10 நாள் போகட்டும். 10 நாள் போனதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் மழை எப்படி இருக்குங்கிற ஒரு தகவலோடு சந்திப்போம். இதை தாண்டி இப்போதைக்கு எந்த ஒரு தகவலும் கிடையாது. பகல் நேர வெப்பநிலை 36 டிகிரி வரைக்கும், 36 முதல் 37 டிகிரி வரைக்கும் அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் பதிவாகக்கூடும். ஈரோடு, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடும். பல்வேறு இடங்களில் ஒரு 36, 35 இந்த டிகிரிக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலையானது பகல் நேரங்களில் இருக்கக்கூடும். இரவு நேரங்கள், அதிகாலை நேரங்களில் மட்டும் வெப்பநிலை குறைந்து காணப்படுங்கிறது தற்போதைய ஒரு வானிலை அமைப்புகளோட தகவலாக இருக்குது.
இதை தாண்டி நம்ம சைடில் இப்போதைக்கு எந்த தகவலும் கிடையாது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி நம்ம மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் 3 மாதம் எப்படிங்கிற ஒரு தகவல் அப்டேட்டோட இருக்கக்கூடும். அந்த வீடியோ பதிவை மறக்காமல் பாருங்கள். அதில் பல தகவல் உங்களுக்காக காத்திருக்கு. நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவு இதோட நம்ம முடிச்சிட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம இந்த ஒரு வீடியோ பதிவை உங்களுடைய நண்பர்கள் அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.